மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மீனம் அப்படின்னாவே எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் எதிர்த்து போராடக்கூடியவங்க. இவங்களை இன்னும் அதிகமாக சொல்லணும் அப்படின்னா தோல்வி அடைஞ்சு தீயிலேயே விழுந்தாலும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய தன்மை கொண்டவங்க. இப்படிப்பட்ட மீன ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த மீன ராசிக்காரர்களை வாழ்க்கையில செழிக்க வைக்க வேணும் அப்பா அதே அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. என்னவா இத்தனை நாளாக என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையே, இனி இருக்கக்கூடிய நாளில் மட்டும் எனக்கு என்ன பெருசாக நல்லது நடந்துட போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, கடவுள் நினைச்சாரு அப்படின்னா கடைசி நேரத்தில் கூட நம்மளை வெற்றி பெற வைக்க முடியுங்க. அந்த மாதிரி இந்த மாதத்துடைய வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடித்தளமாக இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. பொதுவாக மீன ராசிக்காரர்களுடைய குணம் என்ன அப்படின்னா, கஷ்டமோ நஷ்டமோ அது யாருக்கும் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உங்களை நிறைய பேர் வந்து அழுத்தக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு வந்து பார்த்தா நீங்கள் கஷ்டத்தை வெளிக்காட்டுறது இல்லை அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் ரொம்பவே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட கண் திருஷ்டிக்கு ஆளாகியிருப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் படக்கூடிய கஷ்டத்தை பல பேர் வந்து பலவிதமாக பேசியும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு பெரிய வருத்தத்தையும் அது கொடுத்துருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், கட்டிக்கிட்டவங்களாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு உங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிறது புரியவே புரியாதுங்க. இதுதான் வந்துட்டு பெரியவங்க சொல்லுவாங்க, மீன் அழுகிறது யாருக்கு தெரியும் அப்படின்னு. உங்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வெளிக்காட்டுறதுனாலேயே நீங்கள் ரொம்பவே நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சாலும் நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு பாதகமாக தான் இருக்குது. ஒருத்தவங்க உங்களை தாக்குறாங்க, உங்களுக்கு வலிக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அடிக்கிறவர் அடிக்கிறதுக்காவது கொஞ்சம் தயங்குவாங்க. நீங்கள் வலிக்காத மாதிரியே நடிக்கிறதுனாலேயோ என்னவோ தெரியல, மற்றவங்க எல்லாரும் உங்களவே டார்கெட் பண்ணி கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க, எனக்கு வலிக்குது நீ தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கூட பிறந்தவங்க உங்களை வந்துட்டு நோகடிக்கலாம், பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பெத்த பிள்ளைங்க வரைக்கும் நீங்கள் உங்கள் மனசை வெளிப்படுத்தாத வரைக்கும் இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்குங்க. இதற்கு மற்றும் ஒரு மாற்றம் பிறக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் கொஞ்சம் மாறிக்கணும். இல்லை மேடம், நான் சொன்னால் மட்டும் எனக்கு பெருசாக என்ன நடந்துட போகுதா அப்படின்னா நடக்குதோ இல்லையோங்க, ஆனால் உங்களோட மனசில் இருக்கிறத நீங்கள் மற்றவங்க கிட்ட வெளிப்படையாக சொல்லுங்கன்னு தாங்க சொல்கிறேன். அதுக்குன்னு எல்லாத்தையும் வெளிப்படையாக இருக்கணும்னு நான் சொல்லலைங்க. உங்களுடைய கஷ்டங்களை கொஞ்சமாச்சும் வெளிக்காட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு அட நீங்கள் நல்லாவே இருங்களேன், அதை வெளிக்காட்டிக்காமல் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குணத்தை மாற்றிக்கோங்க. நல்லவங்க கிட்ட நல்ல விதமாகவும் கெட்டவங்க கிட்ட உங்கள் குணநலன்களையும் பர்சனல் விஷயத்தையும் கொஞ்சம் காட்டிக்கிட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு சாதகமான பலன்கள் இருக்குதுங்க. அப்படிப்பட்ட குணநலம் கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலையுடைய அமைப்பை பொறுத்து இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் அடைகிறாங்களோ அவங்களுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன் சொல்லலாங்க. நான் எப்படிங்க உங்களுக்கு பலன் சொல்ல முடியும்? உங்களுடைய ஜாதகமே என் கையில் இல்லை, உங்களுடைய பேரோ ஊரோ உங்களுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த்தோ எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்களுடைய பொது பலன்களை நம்ம சொல்ல முடியுங்க. அந்த வகையில் உங்கள் ராசியில் கிரகநிலைன்னு பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், சுகஸ்தானத்தில் புதன் பகவான், அவர் கூடவே குரு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான், ரணரூண ரோகஸ்தானத்தில் கேது பகவான், சப்தமஸ்தானத்தில் கலத்திரஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், ஜன சயனபோக யோகஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி கிரகநிலை இருக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவில் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யாரோட உதவியும் வேண்டாம், நானே படிப்படியாக முன்னுக்கு வந்துக்கிறேன், விழுறணும் எழுறணும் அது என்னோட உழைப்பிலேயே இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தைரியமாக எந்த ஒரு செயலையுமே செஞ்சு முடிப்பீங்க. பெரிய வேலையை கூட, அதாவது மற்றவங்க தயங்கி நிற்கக்கூடிய வேலையை கூட சர்வசாதாரணமாக முடிச்சுக்குவீங்க. அதுக்கு மற்றவங்களோட உதவி வேணாங்கன்னு மற்றவங்களோட உதவி வேண்டாம் அப்படின்னு தான் நினைப்பீங்களே தவிர்த்து நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. தாராளமாக உதவி செய்வீங்க. இருந்தாலும் எப்படி மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கைக்கு சிக்காது இல்லையா? அதே மாதிரி தான் நல்லவங்க கூடயும் இருப்பீங்க, கெட்டவங்க கூடயும் இருப்பீங்க. யாரு கூட வந்துட்டு அட்டாச்மெண்ட் ஆகணும், யாரை விட்டு விலகி இருக்கணுங்கிறது உங்களுக்கு சர்வ சாதாரணமாக தெரியுங்க. இப்படி இருந்து ஏன் மீனராசி பல இடங்களில் வீழ்ச்சி ஆகுது அப்படின்னா உங்களோட கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறதுனால மட்டும்தான். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிதான் மேடம், நீங்கள் சொல்கிறது ஓகே தான், நான் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா என்ன பண்ணட்டும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவை பாருங்கள். நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். கடவுள்கிட்டையும் கேட்டிருப்பீங்க, ஏன் கடவுளே எனக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், யார்கிட்டையும் உதவின்னு போய் நிற்கிறது இல்லை, யாரோடைய உழைப்பையும் நான் வந்து திருடுறதில்ல, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, நான் பொழைச்சிக்கிறேன், ஆனால் அதை ஏன் நீ செய்ய மாட்டேங்கிற, நானும் முன்னேறிக்கிறேன் அப்படின்னு தான் நீங்கள் வேண்டுறீங்க. அந்த வாய்ப்பை ஏன் இப்படி தட்டி பறிக்கிறேன்னு நீங்கள் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க கடவுள்கிட்ட. இப்படி தான் இப்படி தான் தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு வாழ்க்கையை உருட்டி கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்கிறேங்க. என்னவோ இது வரைக்கும் இருந்த கஷ்டம் எல்லாமே மாறப்போகுதுங்க. நீங்கள் வேதனைப்பட்டுட்டு இருந்த எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு கிடைக்க போகுதுங்க. வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளையும் கிடைக்க பெற போகிறீங்க. அனுகூலமான பலன்கள் மட்டுமே உங்களுக்கு வரப்போகுது. பணவரவு அப்படிங்கிறது மனசுக்கு திருப்தியை தரப்போகுது. புதிய நபருடைய அறிமுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்களில் அனுகூலமான பலன்களை கொடுக்க போகுது. இத்தனை நாளாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து புரிய போகுது. புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் அமைப்பு இருக்காது இருக்குதுங்க. இருந்தாலும் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். நிதி நிலைமை அப்படிங்கிறது சீர்படும். புதுசாக ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. அதன் காரணமாக உங்களுடைய சிரமங்கள் குறையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பணி சுமைகள் குறையுங்க. வேலைப்பாடு குறையும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க போகுது. குடும்பத்திலையும் ஒற்றுமை உண்டாக போகுது. மேலும் சொல்லணும்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இறுக்கமான சூழ்நிலை, அந்த சூழல் மாதிரி மகிழ்ச்சிங்கிறது உண்டாக போகுதுங்க. மனம் விட்டு பேச போறீங்க. நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய அந்யோன்யம் வந்து அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி அவங்களோடையே சந்தோஷமாக வெளியே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்களிலுமே அனுகூலமான பலன்கள் இருக்குது. உங்கள் மனசை வாட்டி தீர்த்த அந்த கவலை அப்படிங்கிறது நீங்கி நிம்மதி உண்டாக போகுது. அடுத்தது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்கள், காரிய தாமதம் இது எல்லாமே வந்துட்டு ஏற்படலாங்க. புதுசாக நீங்கள் முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா அதை தள்ளி போடுறது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்லதுங்க. மேலும் யார்கிட்டயாவது பேசுகிறீங்க அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீங்க. உங்களுடைய உணர்ச்சிக்கு மற்றவங்க மதிப்பு கொடுத்து நடந்துக்குவாங்க. எல்லாத்துலேயும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. முக்கியமாக பண விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்ததை விட அதிகமாக பண வரத்து கூட போகுது. அடுத்தது அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குங்க. எதையுமே செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் கிடைக்குங்க. வெளியூருக்கு போகிறது, வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறது இது எல்லாமே சாதகமாக இருக்கும். முக்கியமாக மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண நல்லா இருக்குங்க. அப்படின்னா வெற்றி உண்டாகுங்க. எதிர்காலம் பற்றி உங்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த வகையில் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மாதம் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. செலவு உண்டாகும். உங்களுடைய உடன்பிறப்புகளும் உதவி செய்வாங்க. உறவுக்காரர்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துலையுமே துணிச்சலோடு ஈடுபட்டு காரிய வெற்றி காண போகிறீங்க. பணவரத்து அப்படிங்கிறது திருப்தியை தரப்போகுது. போக்குவரத்து அப்படி வாக்குவாதம் இதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப கவனமாக செய்கிறது நல்லது. பிள்ளைகளை பற்றின கவலை அப்படிங்கிறது நீங்க உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மனசில் அப்பப்போ வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. மற்றவங்களுக்காக உதவி போய் வீண் பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுல வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.